எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி மூணு. ஏ என்ற கணம் கொடுத்துருக்காங்க, பி கொடுத்துருக்காங்க, சி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏ என்னன்னா எக்ஸு இப்படி போட்டிருந்தாங்கன்னா பிலாங்ஸ் டூன்னு படிக்கணும். என்னா நேச்சுரல் நம்பர். நேச்சுரல் நம்பர் அப்படின்னா இயல் எண்ணுன்னு நம்ம சொல்லுவோம் தமிழில். இயல் எண், நேச்சுரல் நம்பர். இயல் எண்ணுனா ஒன்று கமா ரெண்டு கமா மூணு அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து இங்கே டபிள்யூன்னு கொடுத்துருக்காங்க. டபிள்யூன்னா வந்து பார்த்திங்கன்னா முழு எண்ணுன்னு சொல்லுவாங்க தமிழில், நம் ஹோல் நம்பர். இப்போ ஹோல் நம்பர்னால் நமக்கு ஜீரோ ஒன் டூ த்ரீ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். இது வந்து நம்ம சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதை வந்து எக்ஸாமில் எழுதணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து எக்ஸ் பிலாங்ஸ் டு என். இப்போ எக்ஸ் வந்து என்னென்னா ஒன்றுக்கும் நாலுக்கும் நடுவில் இருக்கணும். இது வந்து எக்ஸ் வந்து கிரேட்டர் தென், எப்பவுமே இந்த பக்கம் ஓப்பனில் இருக்கிற பக்கம் வந்து ஆப்போசிட் சைடை விட அதிகமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து எக்ஸ் பக்கம் வந்து அந்த வாய் வந்து திறந்திருக்க மாதிரி இருக்குது. அப்போ இது வந்து ஒன்று, அதுக்கு அதுக்கு இந்த பக்கம் க்ளோஸ் பக்கத்தில் இருக்கிற நம்பரை விட அதிகமாக இருக்கும். அப்போ ஒன்றை விட அதிகமாக இருக்கணும் ரெண்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓ வாய் ஓ மவுத் வந்து க்ளோஸ்டில் இருக்குது. அப்போ நாலை விட சின்னது ரெண்டு கம்மா மூணு. நெக்ஸ்ட் வந்து பி வந்து ஹோல் நம்பர். ஹோல் நம்பர்னால் முழு எண் பார்த்தோம். முழு எண்ணா ஜீரோ ஒன்று ரெண்டு மூணுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் வந்து முழு எண்ணா ஜீரோலேருந்தே வரும். இப்போ ஜீரோ இருக்கணும், ஒன்று இருக்கும், ஆனால் ரெண்டை விட சின்ன நம்பர். சி வந்து X belongs to natural number such that X வந்து மூணை விட சின்னதாக இருக்கும். மூணை விட சின்னதாக இருக்கிற இயல் எண்கள் எது எதுனா ஒன்று கமா ரெண்டு. இதுதான் நம்ம ஏபிசி. இது வந்து பார்த்திங்கன்னா கன கட்டமைப்பில் இருக்குது. இதை வந்து நம்ம பட்டியல் முறைக்கு மாற்றி எழுதணும். அதாவது செட் பில்டர் ஃபார்மில் இருக்குது, இதை ரூஸ்டர் ஃபார்மில் வந்து நம்ம மாற்றி எழுதணும். தமிழில் வந்து கன கட்டமைப்பு முறை, அதை வந்து நம்ம வந்து பட்டியல் முறைக்கு எப்படி மாற்றி எழுதிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா A cross B union C is equal to A cross B union A cross C. First இதில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கிராஸ்னால் வந்து கார்டிஷியன் மல்டிப்ளிகேஷன், கார்டிஷியன் பெருக்கல்னு தெரியும். யூனியன் அப்படின்னா இப்படி போட்டிருந்தாங்கன்னா அது யூனியன் அர்த்தம். யூனியன்னா என்னென்னா பி செட்டையும் சி செட்டையும் சேர்த்து எழுதணும். இப்போ ஒரே நம்பர் ரெண்டு முறை வந்துச்சுன்னா ஒரு முறை மட்டும் எழுதுனா போதும். இப்போ இதை வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடுன்னு எடுத்துப்போம் எல்ஹெச்எஸ், இதை ஆர்ஹெச்எஸ். ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் கண்டுபிடிப்போம். எல்ஹெச்எஸ் வந்து A cross B union C. First B union C. இப்போ பின்ற கணத்தை எழுதுவோம். பின்ற கணம் வந்து ஜீரோ கமா ஒன்.
யூனியன் சின்ற கணம் வந்து ஒன் கம்மா டூ. இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும்னா ஜீரோ. இந்த ஒன்றுன்ற நம்பர் ரெண்டு முறை வருது, அதனால் ஒரு முறை எழுதுனா போதும், ரெண்டு. அதோட வந்து A cross B union C. இப்போ ஏன்ற கணத்து வந்து வேல்யூ வந்து ரெண்டு கம்மா மூணு. இதோட கார்டீஷியன் மல்டிப்ளிகேஷனில் பி யூனியன் சி வந்து ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு. இப்போ எப்போவுமே போல் நம்ம கார்டீஷியன் மல்டிப்ளிகேஷன்னா முதல்ல இருக்கிற நம்பரோட அடுத்ததுல முதல்ல இருக்கிறத வந்து எழுதணும். இப்போ முதல்ல இங்கே என்ன இருக்குன்னா இரண்டு, இரண்டு கம்மா ஜீரோ. நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு ஒன்று, இரண்டு கம்மா ஒன்று, அப்புறம் ரெண்டு ரெண்டு, ரெண்டு கம்மா ரெண்டு. இப்போ ஒன்று முடிஞ்சிச்சு. அப்புறம் ரெண்டாவது இருக்க நம்பரோட ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. அப்போ என்ன வருங்க? மூணு கம்மா ஜீரோ, மூணு கம்மா ஒன்று, மூணு கம்மா ரெண்டு. இப்போ நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இதை ஈக்குவேஷன் நம்பர் ஒன்றுன்னு வச்சுப்போம். நெக்ஸ்ட்டு ரைட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குன்னா A cross B union A cross C. First ப்ராக்கெட்டில் இருக்கிறதுலாம் வந்து கண்டுபிடிச்சி வச்சுக்கணுங்க. இப்போ வந்து ஏ கிராஸ் பி வந்து கண்டுபிடிப்போம். இப்போ ஏன்ற கணம் வந்து எழுதணும். ஏன்ற கணம் வந்து ரெண்டு கம்மா மூணு கிராஸ் பின்ற கணம் வந்து ஜீரோ கம்மா ஒன். இப்போ இதை வந்து பெருக்கல் பண்ணி எழுதணும். அப்போ டூ கம்மா ஜீரோ முதல்ல முதல்ல first second two comma one. இப்போ ரெண்டாவது நம்பரோட முதல் நம்பர் மூணு கம்மா ஜீரோ, ரெண்டாவது நம்பரோட நம்பர் எழுதணும் வரிசையாக. அதுக்கப்புறமா வந்து ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ A cross C, A cross C. அப்போ ஃபஸ்ட்டு ஏன்ற கணம் எழுதணும். ஏன்ற கணம் வந்து டூ கம்மா த்ரீ, சின்ற கணம் ஒன்று கம்மா ரெண்டு. இப்போ ரெண்டு கம்மா ஒன்று முதல்ல வந்து ரெண்டாவது ரெண்டு கம்மா ரெண்டு, அப்புறமா மூணு கம்மா ஒன்று, அப்புறம் மூணு கம்மா ரெண்டு. இப்போ A cross B union A cross C. யூனியன்னா ரெண்டு. இங்கே டூ கம்மா ஜீரோ இருக்குது, two comma zero, two comma one, இங்கேயும் டூ கம்மா ஒன் இருக்குது. அப்போ ஒரு முறை எழுதுனா போதும். Next three comma zero, three comma zero, three comma one, இங்கேயும் த்ரீ கம்மா ஒன் இருக்குது. அப்போ ஒரு முறை எழுதுனா போதும், த்ரீ கம்மா ஒன். அப்புறமா இங்கே three comma two, two comma one இங்கே எழுதிட்டோம். ஸோ டூ கம்மா டூ இருக்குது. So two comma two, three comma one, three comma two.
இவ்வளோதாங்க. இப்போ இது வந்து ஆர்ஹெச்எஸ், இது ஈக்குவேஷன் டூன்னு வச்சுப்போம். இப்போ இங்கே இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்ப்போம். இங்கே எல்ஹெச்எஸில் டூ கம்மா ஜீரோ இருக்குது, இங்கேயும் டூ கம்மா ஜீரோ இருக்குது, இங்கே டூ கம்மா ஒன்று இருக்குது, இங்கேயும் டூ கம்மா ஒன்று இருக்குது, இங்கே டூ கம்மா டூ இருக்குது, இங்கேயும் டூ கம்மா டூ இருக்குது, இங்கே த்ரீ கம்மா ஜீரோ இருக்குது, இங்கேயும் த்ரீ கம்மா ஜீரோ இருக்குது, இங்கே த்ரீ கம்மா ஒன் இருக்குது, இங்கேயும் த்ரீ கம்மா ஒன் இருக்குது, இங்கே த்ரீ கம்மா டூ இருக்குது, இங்கேயும் த்ரீ கம்மா டூ இருக்குது. ஸோ ஃப்ரம் ஈக்குவேஷன் ஒன்று மற்றும் இரண்டுலேருந்து எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ், அதாவது A cross B union C is equal to A cross B union A cross C நிரூபிக்கப்பட்டது. Thank you. Subdivision பார்ப்போம். ஏ கிராஸ் பி வெட்டு C equal to A cross B வெட்டு ஏ கிராஸ் சி. வெட்டுனா இன்டர்செக்ஷன் சொல்லுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து எல்ஹெச்எஸ் சைடில் ப்ராக்கெட்டில் இருக்கிறத வந்து சால்வ் பண்ணுவோம். பி வெட்டு சி, பி வெட்டு சினா ஃபஸ்ட்டு பி செட் எழுதுங்க. ஜீரோ கம்மா ஒன்று வெட்டு ஒன்று கம்மா ரெண்டு. இப்போ வெட்டு இன்டர்செக்ஷன்னா என்னென்னா இதுலேயும் இதுலேயும் காமனாக இருக்கிற நம்பர்ஸை மட்டும் எழுதணும். அப்போ வந்து இங்கே ஜீரோ இருக்குது, ஆனால் இங்கே ஜீரோ இல்லை, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே டூ இருக்குது, இங்கே டூ இல்லை. அப்புறமா ஏவோட கார்டீஷியன் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். ம் ஏ வந்து என்னென்னா two comma three cross B வெட்டு சி எவ்வளோ? ஒன்று. இப்போ வந்து எப்பவும் போல் நம்ம ஆர்டர் பேரில் எழுதணும், கிராஸ் பண்ணி எழுதணும். Two comma one three comma one. இதுதான் ஈக்குவேஷன் நம்பர் ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து ஏ க்ரா ஆர்ஹெச்எஸ் சைடில் இருக்க ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்கிறது ஏ கிராஸ் பி, அதை பண்ணணும். அதுக்கு ஏ செட் வந்து ரெண்டு கமா மூணு கிராஸ் பி செட்டு வந்து ஜீரோ கமா ஒன்று. இப்போ ஆர்டர் பேரில் எழுதணும். Two comma zero two comma one three comma zero three comma one. Next A cross C, அதுக்கு ஏவோட செட்டோட value two comma three cross C set சியோட வேல்யூ ஒன்று கமா ரெண்டு. இப்போ ஆர்டர் பேரில் எழுதுங்க. Two comma one two comma two three comma one three comma two. இப்போது A cross B intersection வெட்டு ஏ கிராஸ் சி. இப்போ இந்த ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்கிறத மட்டும் நம்ம எழுதணும். இங்கே டூ கம்மா ஜீரோ இருக்கா? ஆனால் இங்கே டூ கம்மா ஜீரோ இல்லை. டூ கம்மா ஒன் இருக்குது, இங்கேயும் டூ கம்மா ஒன் இருக்குது. ஸோ டூ கம்மா ஒன். இங்கே த்ரீ கம்மா ஜீரோ இருக்குது, இங்கே த்ரீ கம்மா ஜீரோ இல்லை. இங்கே த்ரீ கம்மா ஒன் இருக்குது, இங்கேயும் த்ரீ கம்மா ஒன் இருக்குது. ஸோ த்ரீ கம்மா ஒன். இங்கே த்ரீ கம்மா டூ இருக்குது, ஆனால் இங்கே த்ரீ கம்மா டூ இல்லை, அப்போ எழுத வேணாம். அவ்வளோதான். இது ஈக்குவேஷன் நம்பர் ரெண்டு. இப்போ ஈக்குவேஷன் ஒன்றும் ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே டூ கம்மா ஒன்று இருக்குது, இங்கேயும் டூ கம்மா ஒன்று தான் இருக்குது. இங்கே த்ரீ கம்மா ஒன்று இருக்குது, இங்கேயும் த்ரீ கம்மா ஒன்று இருக்குது. அப்போ from equation one and two left hand side is equal to right hand side, அதாவது A cross B வெட்டு C is equal to A cross B வெட்டு A cross C நிரூபிக்கப்பட்டது. இந்த சம்மோட இப்போ நான் சால்வ் பண்ண அந்த பிடிஎஃப்பும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. Thank you.